தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த Delhi blast இருக்கு பார்த்தீங்களா, இதுல தோண்ட தோண்ட பூதங்கள் கிளம்பிக்கிட்டே இருக்குங்க. ஆக்சுவலாக இது இப்படியே இன்வெஸ்டிகேஷன் டீப்பாக போயிட்டு இருந்துச்சு, நிறைய நெட்ஒர்க்ஸ் மாட்டலாம் போல இருக்கு. அவ்வளோ பெரிய விஷயங்கள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். என்ஐஏ, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி. இப்போ இவங்க கிட்ட தான் இந்த விசாரணை சார்ந்த முழு பொறுப்பும் ஒப்படைக்கப்பட்டிருக்கா. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப இன்டென்ஸாக இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமீபத்தில் கைது பண்ணப்பட்ட டாக்டர்ஸ் இருக்காங்களே, கொடுமையை பார்த்தீங்களா? இந்த பயங்கரவாத தாக்குதலை பண்ணது ஃபுல்லாக டாக்டர்ஸ். இந்த டாக்டர்ஸ் எல்லாரும் முதல்ல வேற வேற இடங்கள்ல கஸ்டடியில் வைக்கப்பட்டிருந்தாங்க. இப்போ அவங்க எல்லாரையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்களாம். இந்த முன்னாடி கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோகிராம் வரைக்கும் இந்த அமோனியம் நைட்ரேட் பறிமுதல் பண்ணப்பட்ட விஷயம் அப்போ அரெஸ்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த டாக்டர்ஸ் ப்ளஸ் அதுக்கப்புறம் கைது பண்ணப்பட்ட டாக்டர்ஸ்னு எல்லாரையும் ஒரே இடத்துல கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இவங்களோட முக்கியமான நோக்கம் என்ன தெரியுமா? ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு என்ஐஏக்கு இந்த ஹியூண்டே ஐ டுவெண்ட்டி கார் இருக்குல்ல, இந்த காரு எப்படி விற்பனையாச்சு, எப்படி கொள்முதலாச்சு? ஏன்னா இந்த ஒரு கார் சார்ந்து இந்த விஷயங்களை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நிறைய கார் சார்ந்த விஷயம் இருக்குது. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன், ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். அது சார்ந்து ட்ரேசிங்கை ரொம்ப ஈஸியாக பண்ணிட முடியும். அதுக்காக தான் என்ஐஏ அதிகாரிகள் இந்த கேள்வியை முக்கியமான ஒரு படலமாக முன் வச்சு விடையை தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருக்குங்க தேசிய ஊடகங்கள் சைடில் இருந்து. என்னன்னா, சந்தேக நபர்கள் டர்க்கிலையும் Pakistan லையும் வாழ்ந்திருந்தாங்க, இப்போ சில பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம்னு ஒரு பெருஞ்சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. எங்க டர்க்கி, Pakistan, அதுவும் டர்க்கி ஆபரேஷன் சிந்து டைம்ல India வுக்கு எதிராக நிலைப்பாடு எடுத்தாங்களா, Pakistan ஆதரிக்கிறோன்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் Pakistan அது எப்பவுமே India வுக்கு எதிரான நிலைப்பாடு தான். எப்படின்னா அவங்க நம்மளை தாக்கிடுவாங்க, பயங்கரவாத தாக்குதல், அதுக்கப்புறம் ஐயோ அம்மான்னு அவங்க அழுவாங்க, நாங்கள் தான் விக்டிம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட Pakistan. இந்த டாக்டர் ஒமர் முகமது இருக்கால, அதான் உமர் முகமது என்று அழைக்கப்படுற டாக்டர் உமத் உன் நபி, இவன் தான் அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்தவன், அந்த ஹியூண்டே ஐ டுவெண்ட்டி காரை ட்ரிகர் பண்ணி பிளாஸ்ட் பண்ண வச்சவன். இவன் டர்க்கி பேஸ் பண்ண ஒரு ஹேண்ட்லர் கிட்ட பேசினதா ஒரு விஷயம் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு மக்களே. ஸோ ஆர்டர் அப்படின்றது India க்குள்ளேருந்து மட்டும் வந்த மாதிரி தெரில, வெளிநாடுகளிருந்து வந்த மாதிரி தான் இங்கே ப்ரொஜெக்ட் ஆகுது. கோட் நேம் என்ன தெரியுமா? ஒகாசா.
இந்த டர்க்கி பேஸ்டு ஹேண்ட்லர் சொன்ன பார்த்தீங்களா, கோட் நேம் ஒகாசா. ஸோ இப்போதைக்கு ஒரு பெரிய டவுட் இன்னொன்று கிளம்பியிருக்கு. டர்க்கி Pakistan ஐ பேஸ் பண்ணி மட்டும் இந்த சஸ்பெக்ட்ஸ் இல்லைப்பா, துபாய் அங்கேயும் சஸ்பெக்ட்ஸ் இருந்திருக்கலான்னு அடுத்த லிங்கை பற்றியும் ஒரு லீடு இப்போ கிடச்சிருக்குங்க இந்த கேஸை பொறுத்த வரைக்கும். இந்த முகம் மறக்க முடியுமா? இந்த டாக்டர் ஷஹீன் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களை பற்றி இன்னொரு விஷயம் இப்போ வெளியே வந்திருக்கு. இந்த ஜெய்ஷ் முகமது அமைப்பு இருக்குல்ல, India வுக்கு எப்போவுமே ஆகாத ஒரு அமைப்புங்க. ஆப்ரேஷன் சிந்தூர்லேயே அவங்களுக்கு பெரிய பாடம் புகட்டணும். ஆனால் அவங்க அதுலேயே சபதை ஏற்று நாங்கள் திரும்ப India அடிப்போன்னு நிற்குதுங்க அந்த பைத்தியக்கார மூடர் கூடம். இந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க இந்த சம்பவத்துக்கும் Delhi பிளாஸ்ட்டுக்கும் ஜெய்ஷ் முகமதுக்கும் எந்த அளவுக்கு சம்மந்தம் இருக்குது, தொடர்பு இருக்குது, இதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி இன்வெஸ்டிகேஷன் ரொம்ப டீப்பாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போ இன்னொரு ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது என்ன தெரியுமா? இந்த டாக்டர் ஷஹீன் சயீத் இருக்காங்களே, இந்த அம்மா ஆஃபிரா பிபி, இதை தெரியுறாங்களா? கொஞ்சம் எங்க இருக்காங்க பாருங்க பார்க்கறதுக்கு. இந்த அம்மா கூட டச்சில் இருந்த விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க இந்த அம்மாவை. அது யார் தெரியுமா? உமர் ஃபரூக் ஞாபகம் இருக்கா மக்களே? வேற யாரும் இல்லை, அவன் இந்த ஜெய்ஷி கமாண்டர். அது மட்டும் இல்லை, புல்வாமா தாக்குதல் இருக்குல்ல, அதில் மாஸ்டர் மைண்டே அவன் தான். அப்பேற்பட்டவனோட மனைவி தான் இந்த அம்மா. பேர் என்ன? ஆஃபிரா பிபி. இவங்க கூட இவங்க எதுக்காக கம்யூனிகேட் பண்ணியிருக்கணும்? ஸோ லிங்க் எங்கே போய் நிற்குதுன்னு தெரியுதா? கன்ஃபார்ம் ஆகட்டும் இன்னும் இது அதுக்கப்புறம் இருக்கு அந்த பர்டிகுலர் கண்ட்ரிக்கு. ஓகே, டாக்டர் ஆதில் அகமது ராத்தர் இருக்கார்ல, ஆக்சுவலாக இவர் போன வாரம் அரெஸ்ட் பண்ண விஷயம் நம்ம முந்தைய வீடியோல ஃபுல்லாக நம்ம பேசிட்டோம், எதுக்காக என்னன்னு சொல்லிட்டு. இவன் இந்த போஸ்டர்ஸ்லாம் இருக்குல்ல, என்ன போஸ்டர் நினைக்கிறீங்க? ஃபுல்லாக இந்த ஜெய்ஷ் முகமது அமைப்பு இருக்குல்ல, அந்த அமைப்பை சப்போர்ட் பண்ணுற போஸ்டர்ஸை ஸ்ரீநகர் முழுக்க கொண்டு போய் ஒட்டியிருக்கான். அந்த பேம்ப்ளெட்ஸை ஃபுல்லாக வீசியிருக்கான். இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சிருக்கான். இந்த வேலையை பார்த்த இவனை அப்பயே நம்ம அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டோம். எப்போ? போன வாரமே தூக்கிட்டோம். ஆக்சுவலாக இந்த Delhi blast இருக்குல்ல, இந்த சம்பவத்தோடு இவனுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்குன்ற விஷயமும் கண்டறியப்பட்டிருக்கு. அவனை கஸ்டடியில் எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா? கடந்த அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இந்த ஆதில் இருக்கால, இவன் ஸ்ரீநகர்லேருந்து கிளம்பி Delhi வந்திருக்காங்க. இந்த விஷயம் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவன் டிராவல் ஹிஸ்டரி இருக்குல்ல, இதை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்குறப்ப இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ நவம்பர் பத்தாம் தேதி Delhi யில் அந்த கார் வெடிக்குதா? அப்போ அதுக்கு முன்னாடியே இவன் ஸ்ரீநகர்லேருந்து கிளம்பி எதுக்காக Delhi வந்திருக்கணும்? யாரை மீட் பண்ண வந்திருக்கணும்? இல்லை அந்த பிளான் சார்ந்து அடுத்த அடுத்து கொண்டு போக அவங்க வந்தானா? இப்படி ஆயிரத்தி எட்டு கேள்விகள் நம்ம மனசுல வருது. இவன் என்ன பண்ணியிருக்கான், உத்தரப்பிரதேசில் இருக்க சஹரன்பூர்ல ஒரு ஹவுஸை ரெண்ட்டுக்கு எடுத்திருக்காங்க. ஓகேவா, வீடை ஒன்று வாடகைக்கு எடுத்திருக்கான். இந்த வீட்டில் தங்கினபடியே தான் இவன் இது போல வேலைகளை பார்த்துட்டு இருந்திருக்கான். டிராவல் ஹிஸ்டரி ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தா இங்கேருந்து ஆரிஜின் ஆகுது இவன் கிளம்புற இடமா. இவன் விமானத்தில் போயிருக்க விஷயமும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக எப்படி இதை கண்டுபிடிச்சிருக்காங்க அஃபிஷியல்ஸ்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டல் ஹவுஸ் ஒன்று பார்த்தீங்களா யூபியில் இருக்கிறது, இந்த ரெண்டல் ஹவுஸுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு குப்பை தொட்டி ஒன்று இருக்குது. அந்த குப்பை தொட்டியில் ஒரு ஏர் டிக்கெட் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அதான் உன்னை பற்றின கெட்ட விஷயம் தெரியணும்னா குப்பை தொட்டி கலர்னா போதுன்னுவாங்களே, லிட்டலாக அதிகம் நடந்திருக்கு. அந்த ஏர் டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆதில் அப்படின்ற நேம் பதிவாக இருக்க விஷயமும் உறுதியாச்சு. விசாரிச்சு பார்த்தா அவன் ஸ்ரீநகர்லேருந்து Delhi வந்த விஷயம் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்குங்க. யோசிச்சு பாருங்க, விமான நிலையம் சார்ந்து ஏதாவது வேலையை பார்த்துருந்தாங்கன்னா இந்த கொடூர வக்கரமூச்சி எண்ணம் கொண்டவனுங்க என்னென்ன ஆயிருக்கும்னு சொல்லிட்டு.
இந்த வீடு இருக்குல்ல, இந்த வீடை இப்போ சீல் பண்ணிட்டாங்க. அண்ட் முழுக்க அங்கே ஆஃபீஸர்ஸோட புடை சூழ பாதுகாப்பு பண்ணி ரைடு பண்ணி ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. உள்ளுக்குள்ள இருக்க ஒரு பொருளை விடாமல் எல்லாத்தையும் தேடுங்க. இவங்க வேற எதனா வேலையை பார்க்கறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்களா, இதை பற்றி கண்டுபிடிங்கன்னு அங்கே ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் அஃபிஷியல்ஸ் மட்டும்தான் களமிறக்கப்பட்டிருக்காங்க. இன்னொரு டாக்டர் ஒருத்தன் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கா மக்களே, நான் அதை பற்றியே சொல்லிடுறேன். டாக்டர் ஃபரூக், இவர் நேட்டிவ் எது தெரியுமா? ஜம்மு. பாருங்க, அங்கேருந்தான் ஒவ்வொருத்தனா கிளம்பி இது போய் வேலையை பார்க்குற மாதிரி இருக்கு. எந்த அளவுக்கு மூளைச்செலவு பண்ணப்பட்டிருப்பானுங்களோ ஒவ்வொருத்தனும். இவன் எம்பிபிஎஸ் அண்ட் எம்டி இது ரெண்டுத்தையும் முடிச்சது எங்கே தெரியுமா? ஃபரிதாபாத்தில் இருக்க சேம் அல்ஃபலா யூனிவர்சிட்டிங்க. இவன் இந்த ஜிஎஸ் மெடிக்கல் காலேஜ் யூபியோட ஹாப்பூர்ல இருக்கு. இந்த காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வேலை பார்த்தவன். அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன கருமத்தை சொல்லி கொடுத்தான் தெரியலையவன். இவனை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? பயபுல டாப்பருங்க, அவ்வளோ நல்லா படிக்கிற ஆள். இவன் ஒர்க் பண்ண டிபார்ட்மெண்ட் எது தெரியுமா? இந்த அப்ஸ்டெட்ரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் இவன் போஸ்டிங் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. Delhi போலீஸ் இருக்காங்களே, அவங்க தான் இவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இவன் மேலே என்ன சந்தேகம்னா, இந்த டெரர் ஆர்கனைசேஷனில் நீ முக்கியமான ஆளாக இருந்திருக்கியா? அதுவும் இது போல கைது பண்ணப்படுற நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்தாபகத்தை பேஸ் பண்ணி தான் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்களே, அந்த அல்ஃபாலா யூனிவர்சிட்டி. இப்போ இங்கே இருக்க பல பேருமே ஏங்க இப்படி இத்தனை பேர் அந்த ஒரு யூனிவர்சிட்டி சார்ந்த லிங்க்ல இருக்காங்கன்னா அந்த யூனிவர்சிட்டி இதுக்கப்புறம் இயங்கணுமா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களே, அடுத்த வீடியோவில் அந்த யூனிவர்சிட்டியை பற்றி தான் பல விஷயங்கள் இருக்குது, திடுக்கிடும் பல உண்மைகள் இருக்குது. வெயிட் பண்ணுங்க, அடுத்த வீடியோவில் தெளிவாக நான் அதை பற்றி சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு தெரியுதுல்ல, இது என்னன்னா அந்த அல்ஃபலா யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அதோட வெப்சைட்டை தேடி போனீங்கன்னா இப்படி தான் வரும். டேக் டவுன் பண்ணிட்டாங்க நம்ம கவர்மெண்ட்டு, அதை ஃபுல்லாக முடக்கிட்டாங்க. ஏன்னா இதை வச்சு எத்தனை பேர் இந்த ஸ்லீப்பர் செல் சார்ந்த இன்ஃபர்மேஷன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு எப்படி நம்ம முடிவுக்கு வந்து கண்டுபிடிக்க முடியும்? எதுக்குடா தலைவலின்னு இதை இப்போ டேக் டவுன் பண்ணி முடிச்சாச்சு. எனக்கு என்ன டவுட்னா, இன்னும் எத்தனை பேர் தான் அந்த யூனிவர்சிட்டியை மையப்படுத்தி ஸ்லீப்பர் செல்ஸை வெளியே வரப்போறானுங்களோ, இந்த பயம்தான் ஆட்கொண்டிருக்கு. இது ஏதோ ஒரு அமைப்பு சார்ந்து ஒரு கல்வி ஸ்தாபகம் சார்ந்து நான் ஏதோ டார்கெட் பண்ணி பேசுறேன்னு நினைக்காதீங்க. எப்படி கைது பண்ணப்படுறவங்களும் அதை சார்ந்தவங்களும் இருக்காங்க. நம்மளுக்கே ஒரு டவுட் வருதுல்ல, இதனால தான். ஏன்னா கல்வி ஸ்தாபகங்கள்ல பசங்க இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸு. அந்த வயசு பசங்களை நீங்கள் ஈஸியாக மேனிப்புலேட் பண்ண முடியும். அது எத்தனை பேர் ஸ்லீப்பர் செல்ஸாக மாற வாய்ப்பு இருக்கு. வீட்டில் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பசங்களை படிக்க ஆரம்பிச்சா இது போல பைத்தியக்கார கூட்டம் சேர்ந்து அவங்கள மூளைச்சலவு பண்ணிட்டு இருக்கானுங்க. ஏஐயு இருக்குல்ல, அசோசியேஷன் ஆஃப் இந்தியன் யூனிவர்சிட்டிஸ், இவங்க இந்த அல்ஃபலா யூனிவர்சிட்டியோட மெம்பர்ஷிப்பை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இது மொதல் அடி தான், இது மாதிரி நிறைய அடி விழுந்துகிட்டு இருக்கு. ஏஐயூவோட செக்ரட்டரி ஜெனரல் பங்கஜ் மிட்டல் இருக்கார்ல, அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஏங்க இதை நாங்கள் இம்மிடியட்டாக கொண்டு வந்துட்டோங்க, மெம்பர்ஷிப்பை நாங்கள் உடனே கேன்சல் பண்ணிட்டோம். குட் ஸ்டாண்டிங் யூனிவர்சிட்டிஸ் மட்டும்தான் எப்போவுமே இந்த லிஸ்ட்டில் இருக்கணுமே தவிர இந்த மாதிரி யூனிவர்சிட்டி இருக்கக்கூடாதுன்னு அவர் சமக்கடுப்பில் பேசியிருக்காப்புல. ரைட்டு, இந்த எல்என்ஜேபி ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல Delhi யில், இதோட எமர்ஜென்சி வார்டில் இப்போதைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்க பேஷண்ட்ஸோட எண்ணிக்கை பன்னெண்டு பேர்.
அதில் ஐசோலேஷன் வார்டில் இருக்கவங்க ஆறு பேர், ஐசியூவில் இருக்கவங்க நாலு பேர் கிரிட்டிக்கல், இந்த நியூரோ சர்ஜரி யூனிட்ல இருக்கவங்க நாலு பேருங்க. அப்புறம் இந்த ட்ராமா சென்டர் இருக்குல்ல, அதில் ஒருத்தவங்க. அந்த மூடர் கூடம் வெடிக்க வச்ச விஷயம் எத்தனை பேர் வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கு பார்த்தீங்களா? இதில் ரெண்டு பேரை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன். முகமது சஃப்வான், அதாவது மார்க்கத்தை தூக்கி பிடிச்சி இது போல் அட்டாக்கை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கடவுள் பேரை சொல்லி முழங்குவானுங்க இந்த பைத்தியக்காரனுங்க. அமைதியை போதிக்கிறதா எல்லா மார்க்கமும், ஆனால் இவனுக்கு பண்ணுற வேலையில் கெட்ட பேர் தான் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் ஃபுல்லாக. இவர் பேர் என்ன? முகமது சஃப்வான், சென்னையை சேர்ந்தவர், இருபத்தெட்டு வயசானவர். இவர் இந்த ரெண்டு காதும் சரியாக கேட்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்காருங்க. அந்த பிளாஸ்டுக்கு அப்புறம் அந்த அளவுக்கு சஃபர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சிராய்ப்புகள் இருக்குல்ல, உடம்பு முழுக்க அவ்வளோ கிடக்கு. அவரோட கால்கள் இருக்குல்ல, அந்த அளவுக்கு வீங்கி கிடக்கு. இதெல்லாம் எப்போ சரியாகும்னு தெரியல. அந்த மனுஷன் ஒரு பக்கம் அணத்திக்கிட்டு இருக்காப்புல. இன்னொரு பக்கம் சிவா ஜெய்ஸ்வால்னு சேம் இருபத்தெட்டு வயசுங்க, உத்தரப்பிரதேசம் இருக்குல்ல, அதை பூர்வீகமாக கொண்ட பர்சன். இவருக்கும் ஹியரிங் இஷ்யூஸ் இருக்குங்க, காது சரியா கேட்கல. இப்போ இந்த தீக்காயம் இருக்குல்ல, அது அவரோட கைகளில், அப்புறம் அவரோட ஃபோரம்ல, அப்புறம் அவரோட ஃபேஸ்ல, இதுக்கப்புறம் இந்த சிராய்ப்புகள் பயங்கரமாக ஏற்பட்டிருக்க பாருங்க. இது வேற. இதெல்லாம் ஜஸ்ட் நான் எக்ஸாம்பிளுக்கு மட்டும் சொல்றேன். ஒவ்வொருத்தரும் படுகாயம் அடைஞ்சவங்க நிலைமை யோசிச்சு பாருங்க எவ்வளோ மோசமா இருக்கும்னு சொல்லிட்டு. அமித்ஷா அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர், அவர் இப்ப ஆவேசமாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காப்ல. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டான பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்கிறத, இந்த சம்பவத்தில் தொடர்பு பட்டவங்களுக்கு கிடைக்கிறத நான் உறுதிப்படுத்துவேன்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் உலகத்துக்கு ஒரு மெசேஜை கன்வே பண்றதா இருக்கும். அதாவது இங்க கிடைக்க போற தண்டனை இருக்கலாம் அவனுங்களுக்கு, இதுக்கப்புறம் இது போல ஒரு தாக்குதலை செய்யணும்னு தோணவே கூடாது, எவனுக்குமே எண்ணமே வரக்கூடாது. அப்பே ஏற்பட்ட தண்டனையே அமையும், அதை நான் உங்களுக்கு வாக்குறுதியாக கொடுக்குறேன்னு அவர் சொல்லியிருக்காருங்க. இன்னொரு பக்கம் அமித்ஷா பதவி விலகணும், உங்களோட மெத்தனம் காரணம் தான் நடந்திருக்குன்னு ஒரு பக்கம் காங்கிரஸ் கட்சியினர் சார்ந்து அவங்கள பயங்கரமா குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் அமித்ஷா அவர்கள் அந்த ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. இந்த கவர்மெண்ட் இருக்குல்ல, மத்திய அரசு, அவங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. நான் ப்ரோ இது பயங்கரவாத சம்மந்தப்பட்ட விஷயமாச்சு, இதுல என்ன இடி உள்ள வருதுன்னு கேட்டீங்கன்னா சொல்றேன். இந்த ஃபண்டிங் இருக்குல்ல, அல்ஃபலா யூனிவர்சிட்டிக்கு யாரு ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்கா, அந்த காசு எங்கேருந்து வருது? இந்த பயங்கரவாத அமைப்புகள் அந்த காசை கொடுக்குறாங்களா, இல்லை பயங்கரவாதிகளை ஊட்டி வளர்க்குற நாடு இருக்குல்ல அது காசை இறைச்சிக்கிட்டு இருக்கா? ஸோ இந்த ரூட்டிங் இருக்குல்ல, ஃபண்டிங் ரூட்டிங், அதை கண்டுபிடிங்கன்னு இடிக்கு ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. So forensic audit of accounts இருக்குல்ல, இந்த அல்ஃபலா யூனிவர்சிட்டி சார்னு அந்த ப்ராசஸ் இப்போ ஆரம்பிக்கிறாங்க. இடி மட்டும் உள்ள இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த இஓடபிள்யூ கேள்விப்பட்டிருக்கீங்களா, எக்கனாமிக் அஃபென்சஸ் விங்கு, இவங்களும் இதே மாதிரி ஃபண்டிங் ரூட்டை கிராஸ் செக் பண்ண போறாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் நினைக்காதீங்க, ஆல்ரெடி என்ஐஏ இந்த விசாரணையை ரொம்ப இன்டென்ஸாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியாவோட பெரிய பெரிய விசாரணை அமைப்புகள் எல்லாமே இந்த இஷ்யூவில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ஹோம் கிரவுண்ட் டெரரிசம் இருக்குல்ல, இது ரொம்ப ரொம்ப ஆபத்துங்க. அதாவது வெளிநாடுகளில் இருந்து பயங்கரவாதிகள் இந்தியாக்குள்ள வந்து தாக்குதல் நடத்துறது வேற. ஆனால் இங்கேயே நம்ம மக்களோட மக்களாக கலந்து நல்லா படித்து அறிவாளின்னு பேர் எடுத்தவனுங்க இது போல கேவலமான வேலையை பார்க்குறானுங்களே, இது ரொம்ப ரொம்ப டேஞ்சருங்க. அதை விட இது ரொம்ப டேஞ்சரு. ஸோ மத்திய அரசு முடிஞ்ச வரைக்கும் இதை முதல்ல களை எடுக்கணும். இந்தியாவில் எனக்கு தெரிஞ்ச ஸ்லீப்பர் செல்ஸ் நூற்றுக்கணக்கில் இல்லை, ஆயிரக்கணக்கிலோட இருக்கலாம். அவ்வளோ பேர் நம்மளோட சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம். அவனுங்களை ஒவ்வொருத்தராக தேடி களை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்திய மக்கள் எல்லாருமே அரசு கூட நின்று இந்த ப்ராசஸில் உதவி பண்ணியே ஆகணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.